நம் தலைப்பு வானொலியின் பயன்கள். கப்பல்கள் மற்றும் நிலங்களுக்கு இடையில் மோர்ஸ் குறியீட்டை பயன்படுத்தி தந்தி குறிப்புகளை அனுப்புவதற்கு கடல் வழியே ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்டன. 1905ஆம் ஆண்டில் சுஷிமா போரின் போது ரஷ்ய கப்பற்படையை ஜப்பானிய கடற்படை கைப்பற்றியது. அந்த தகவல்கள் ரேடியோ குறியீடு மூலம் அனுப்பப்பட்டன. முதன் முதலாக 1912ஆம் ஆண்டில் RMS Titanic கப்பல் பயன்படுத்தப்பட்டது. மூழ்கிய கப்பல் மற்றும் அருகிலுள்ள கப்பல்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்கள் பட்டியலிட்டு நிலையங்களுக்கு அனுப்பும் தகவல் தொடர்பு சாதனமாக ரேடியோ தந்தி பயன்படும். நம் தலைப்பு வானொலியின் பயன்கள். கப்பல்கள் மற்றும் நிலங்களுக்கு இடையில் மோர்ஸ் குறியீட்டை பயன்படுத்தி தந்தி குறிப்புகளை அனுப்புவதற்கு கடல் வழியே ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்டன. 1905ஆம் ஆண்டில் சுஷிமா போரின் போது ரஷ்ய கப்பற்படை ஜப்பானிய கடற்படையை கைப்பற்றியது. அந்த தகவல்கள் ரேடியோ குறியீடு மூலம் அனுப்பப்பட்டன. முதன் முதலாக 1912ஆம் ஆண்டில் RMS Titanic கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மூழ்கிய கப்பல் மற்றும் அருகிலுள்ள கப்பல்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்கள் பட்டியலிட்டு நிலையங்களுக்கு அனுப்பும் தகவல் தொடர்பு சாதனமாக ரேடியோ தந்தி பயன்படுத்தப்பட்டது. முதல் உலகப் போரில் இரு தரப்பினரும் இராணுவம் மற்றும் கடற்படைகளுக்கு இடையே உத்தரவுகளையும் தகவல்களையும் அனுப்ப ரேடியோ பயன்படுத்தப்பட்டது. அதன் நீர்மூழ்கி கப்பல் பிரிட்டிஷாரால் கைப்பற்றப்பட்ட தகவலை ஜெர்மனிக்கு தெரியப்படுத்த ரேடியோ தகவல் தொடர்புகளை பயன்படுத்தப்பட்டது. ஐரோப்பியாவிலும் அமெரிக்காவிலும் ரேடியோ பரவலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. வானொலி நிகழ்ச்சிகளில் செய்திகளிலும் இடம்பெற்றன. 1920கள் மற்றும் 1930களில் பரவலாக வானொலிகள் பயன்பாடு அதிகரித்தது. விமானம் மற்றும் கப்பல்களை கண்டறிய பயன்படுத்தப்பட்டது. நன்றி.